வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரம் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விலையில்லா விருந்தகம் தளபதியாரின் ஆணைக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் Bussy N Anand ex M L A அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாபெரும் சேவையை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் குட்டி அவர்கள் தலைமையில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருவது அனைவரும் அறிந்ததே. தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டு தீவிரமாக செயல்பட்டு வரும் சூழலிலும் தொள்ளாயிரத்தி ஆறாவது நாளாகவும் விலையில்லா விருந்தகத்தில் அனைவருக்கும் காலை உணவு பரிமாறப்பட்டது. இன்றைய பங்களிப்பாளராக கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திரு ராஜ்குமார் சில்வியா தம்பதியினரின் இரண்டாவது மகனின் இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் அனைவருக்கும் காலை உணவு இனிப்பு இனிதே வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் தளபதி பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ராஜ்குமார்.